சாதகத்தில் சொல்ல முடியாத விஷயமே இல்லை. தொழிலுக்கு சொல்லலாம், கணவன் மனைவி ஒத்துமைக்கு சொல்லலாம், பிள்ளைக்கு யோக பிள்ளைங்களான்னு சொல்லலாம், கடன் வாங்குவான் வாங்க மாட்டான்னு சொல்லலாம், கடனே இல்லாத வாழ்வானான்னு சொல்லலாம். ஒரே ஜாதகத்தில் எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் வீடு இருக்குதா இல்லையாங்கிறத பார்க்க முடியும். அதில் அவ்வளோ தெளிவு இருக்குது ஜாதகத்தில். ஒரு சாதகத்தில் வீடு கட்டும் நிலை எப்போ, இது எல்லாத்துக்குமே இருக்குது. எப்போ வீடு கட்டுவோம் அந்த ஏக்கங்கள் இருக்கும். சந்திரன் இந்த 9 நட்சத்திரத்தில் எதுலையாச்சும் ஒன்று இருந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் வீடு இருக்கும் அல்லது இருக்காது. இதுதான் பாயிண்ட்டு. இப்போ சந்திரன் வந்து இந்த 9 நட்சத்திரத்தில் எதிலே இருக்கிறார், மாந்தியோட தொடர்பில் இருக்கார். அப்போ வீடு கட்ட தடைப்படும். இந்த செவ்வாயோட மாந்தி தொடர்பு இருந்தால் அவர்கள் வந்து கடன் வந்து ஆயுள் காலம் மட்டும் கடனாளியாக இருப்பார்கள். அப்போ அவங்க வீடு கட்டும் நிலை இருந்தால் அவங்களுக்கு அந்த லோன் வாங்கி கட்டிவிட்டு அந்த கடனை கட்ட அத்தனை துன்பப்படுவாங்களாம்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய ஜோதிடர்கள் வந்து ஒரு வழிகாட்டுதலாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே வந்து சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பேத்துக்கு வந்து ஒரு கனவாகவே இருக்கும். அது வந்து நினைவாக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். ஸோ இது வந்து ஜாதக ரீதியாக அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சாத்தியமா, இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட முத்துக்கள் அனுபவ ஜோதிடர் திரு முருகேசன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நீங்கள் வந்து 16 ஆண்டு காலமாக வந்து ஜோதிடத்தை வந்து ஒரு அனுபவத்தில் வந்து நிறைய ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி கணிப்புகள் வந்து கொடுத்துட்டு வரீங்க. அது வந்து துல்லியமாக வந்து கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம் சார். இன்னைக்கு வந்து நம்ம ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே வந்து ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு ஒரு கனவு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு சொந்த வீட்டுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தை வந்து எந்த மாதிரியான அமைப்பு வந்து இருக்கணும்? ஏன்னா வந்து கிரகங்கள் தான் ஒரு மனிதரோட வாழ்க்கையே வந்து தீர்மானிக்குது இல்லைங்களா. ஸோ ஜாதகத்தில் வந்து என்ன மாதிரியான அமைப்பு இருக்கணும் நம்ம நேயர்களுக்காக வந்து டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
சாதகத்தில் வந்து சொந்த வீட்டு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு கட்ட முடியும். சரி, எந்த காலத்தில் கட்டலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போது ஒரு சாதகத்தில் வீடு கட்டும் நிலை எப்போ, இது எல்லாத்துக்குமே இருக்குது. எப்போ வீடு கட்டுவோம் அந்த ஏக்கங்கள் இருக்கும். அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு ஜாதகத்தில் மட்டும் வீடு கட்டும் நிலைப்பாடு இருக்கும். ஒரு குடும்பத்தில் 4 ஜாதகம் இருக்கும், 4மே ஒரே டைமில் வீடு கட்டும் நிலைப்பாடு இருக்கும். இதை தான் ஜோசிகாரர் நிறைய பேர் கண்டறியறதில்லை. ஒரு ஜாதகத்தை கொண்டு வர்றாங்க, வீடு கட்டும் நிலை இருக்குதான்னு கேட்பாங்க. அதில் வீடு கட்டுற நிலை இருக்காது. அப்படி இருக்கிற போது வீடு கட்டும் நிலை இல்லை என்று சொல்லிவிடுவார். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. வீடு கட்ட சாதகர் வந்து கேட்கிற போது மக்கள் நாம் எல்லா ஜாதகத்தையும் குடும்ப ஜாதகத்தை வாங்கி ஆய்வு பண்ணக்கூடாது. நல்லா ஆய்வு பண்ணோம். நல்லா ஆய்வு பண்ணி தான் நாம் அவங்களுக்கு விளக்கம் சொல்லணும். ஒரு சோதிடர் சொல்லும் சொல்லு அப்படியே பழிக்கணும். சொல்லும்போது இந்த டைமில் வீடு கட்டணும், அந்த டைமில் அவங்க கட்டணும்.
அது கடினமான கணக்கு இல்லை. அந்த சோசியம் வந்து வீடு கட்டுற நிலை சொல்லுவது கடினமான கணக்கு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மேசுக்கு 4ஆம் இடம், மேசத்தை தான் மைய புள்ளியாக வச்சு எப்பயுமே சோசியம் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் அந்த சோசியத்தில் சுவை இருக்கும், முழுமைப்படுத்தி சொல்ல முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், லக்கணத்தை எடுத்து சொல்கிறோம். லக்கணத்தில் பிரதிபலிப்பு கிடையாது, அப்புறம் தான் லக்கண பிரதிபலிப்பு. அப்போ பாருங்கள், மேஷத்தில் எடுத்து சொல்லும்போது நல்லா புரியும்படியான கருத்துக்கள் அதில் நிறைய எடுக்கலாம். பாருங்கள், மேஷத்திலிருந்து 4ஆம் இடங்கிறது சந்திரன் வரும். இந்த சந்திரன் வந்து வீடு அப்படின்னா 4ஆம் இடம் தான். அப்போது எந்த 4ஆம் இடம்னு வேணும்ல? லக்கணத்துக்கு 4ஆம் இடம், மேஷத்துக்கு 4ஆம் இடம் முதன்மையாகவும், லக்கணத்துக்கு 4ஆம் இடம் ரெண்டாவது தரமாகவும், ராசிக்கு 4ஆம் இடம் மூணாவது தரமாகவே எடுத்துக்கணும். அப்படி எடுக்கிற போது மேஷத்துக்கு 4 யார்? சந்திரன் வந்துடுறார். அவர் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் வீடு இருக்கும் அல்லது இருக்காது, இதுதான் பாயிண்ட்டு. அவிட்டம், சித்திரை, மிருகசீரிசம், பூரம், பூரணம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி. இந்த 9 நட்சத்திரம் மட்டும்தான் வீடு கட்ட உபயோகப்படும் உலகம் முழுக்க, ஒருத்தருக்கு அல்ல. வீடு கட்ட உபயோகப்படுறது இந்த 9 நட்சத்திரம் தான். குரு நட்சத்திரம் உபயோகப்படுமா? இல்லை. அப்போ இந்த 9 நட்சத்திரம் எப்படி இருந்தால் வீடு கட்டுவாங்கிறதா இப்போ வந்து நான் சொல்லும் கருத்துக்கள். பாருங்கள், சந்திரன் இந்த 9 நட்சத்திரத்தில் எதுலையாச்சும் ஒன்று இருந்தால் சந்திர புத்தியிலையோ சந்திர திசையிலையோ வீடு கட்டுவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த சந்திர திசையில் இந்த சுக்கிர புத்தியிலே வீடு கட்டலாம், செவ்வாய் புத்தியிலே வீடு கட்டலாம். அப்போது இந்த எல்லா புத்தி, இந்த 3 நட்சத்திர கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் வீடு கட்டலாம் அப்படிங்கிற போது இதை பாவகிரகங்கள் தொடக்கூடாதுங்கிறது தான் அவசியம். இப்போ சந்திரன் வந்து இந்த 9 நட்சத்திரத்தில் எதிலே இருக்கிறார், மாந்தியோட தொடர்பில் இருக்கார். அப்போ வீடு கட்ட தடைப்படும். அப்போ மாந்தி தொடர்பு இருக்கக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரம் வாங்கினீங்க அவரை தொடர்பு கொள்ளக்கூடாது. சதய நட்சத்திரம் வாங்கினீங்க சந்திரனை தொடர்பு கொள்ளக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் கேது நட்சத்திரம் வாங்கினீங்க அவரை தொடர்பு கொள்ளக்கூடாது. அஸ்வினி, மகம், மூலம், திருவாதிரை, சதயம், மாந்தி, இந்த 6னுடைய நிலைப்பாடு அந்த சந்திரனை தொடர்பு கொள்ளாமல் சந்திரன் 9 நட்சத்திரத்தில் எதிலையாச்சும் ஒன்று இருந்தால் அந்த தசா புத்தியில், சந்திர தசா புத்தியிலையோ சுக்கிரனுடைய புத்தியிலையோ செவ்வாயினுடைய புத்தியிலையோ வீடு கட்டியே தீர்வார். இதை துல்லியமாக நாம் வந்து எழுதி கொடுத்துட முடியும். அப்போது இது நம்ம ஆய்வு பண்ணணும். ஆய்வு எப்படி பண்ணோம்? ஒரு சாதகம் பார்க்க வருவார்கள், வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு 1.5 வருஷம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அந்த சாதகத்தை நாம் மார்க் பண்ணி வச்சுக்கணும். நாம் ஒன் பேஜ் எடுத்து மறுபடியும் அதை ஆய்வு பண்ணுறதுக்கு. இது யாருக்கு சொல்கிறேன்? மாணவருக்கு சொல்கிறேன், படிச்சுக்கிட்டு இருக்க மாணவர்கள். ஏன்னா மாணவர்கள் தயாரானது தான் மக்களை காப்பாற்ற முடியும். மாணவர்கள் நல்லா தயாராகணும். அதுக்கு தான் இந்த கருத்துக்களை நான் வெளிப்படுத்துகிறேன். அப்போது அந்த தேதி, மாதம், வருஷம் எல்லாம் எழுதி ஒரு பேப்பர் மறுபடியும் நாம் எடுத்து போட்டு மறுபடியும் ஆய்வு பண்ணுறதுக்கு அதை நம்ம ரெடி பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது அப்போ நான் சொல்லும் புத்தியில் அந்த சம்பவம் நடந்திருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும். 10 ஜாதகம் அப்படி ஆய்வு பண்ணால் அது உண்மைன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்படி தெரிஞ்சு போகும்போது நம்ம துணிச்சலாக ஒரு ஜாதகத்துக்கு இந்த டைமில் வீடு கட்டுவீங்க அப்படின்னு சொல்லிவிட முடியும். அப்போது மேஷத்துக்கு நாலு கூடிய சந்திரன் இந்த 9 நட்சத்திரத்தில் இருந்தால் வீடு கட்டும் நிலை ஏற்படும். லக்கணத்துக்கு 4 கூடியவர், மேஷத்துக்கு 4 கூடியவர் அப்படி இல்லை. லக்கணத்துக்கு 4 கூடியவர் இந்த 9 நட்சத்திரம் அவிட்டம், சித்திரம், மிருகாசீரிசம், பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணியில் இருந்தால் அந்த தசா புத்தியில் வீடு கட்டுவார். சரி, அது இல்லை. ராசிக்கு 4 கூடியவர் திருவோணம், அஸ்தம், ரோகிணி, அவிட்டம், சித்திரம், மிருகாசீரிசம், பூரம், பூராடம், பரணி, இதில் வந்து ராசிக்கு 4 கூடியவர் இருந்தால் அவங்களுக்கு வீடு கட்டுற அந்த தசா புத்தியில் வீடு கட்டுற அமைப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த நட்சத்திரம் வாங்கினவர்கள் இந்த 9 நட்சத்திரத்தில் யாராச்சும் ஒருத்தர் இருந்து மேசத்துக்கு 4 கூடியவரையோ லக்கணத்துக்கு 4 கூடியவரையோ ராசிக்கு 4 கூடியவரையோ பார்வை பார்த்தார்களாம் வீடு கட்டலாம். இப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு பாருங்கள், இதனுடைய தொடர்பு வேணும். இவ்வளோ தான் வீடு கட்டுற அமைப்பு. சரி, சாதகருக்கு தான் இது வீடு கட்டுறதுக்கு அமைப்பு இதை சொன்னேன். மற்ற உறவுக்காரருக்கு எப்படி வீடு கட்டுறதை நம்ம ஒரே ஜாதகத்தில் எப்படி எடுக்கிறது அப்படின்னு வேணும்ல. ஒரே ஜாதகத்தில் எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் வீடு இருக்குதா இல்லையாங்கிறத பார்க்க முடியும். அதில் அவ்வளோ தெளிவு இருக்குது சாதகத்தில். சாதகத்தில் சொல்ல முடியாத விஷயமே இல்லை. தொழிலுக்கு சொல்லலாம், கணவன் மனைவி ஒத்துமைக்கு சொல்லலாம், பிள்ளைக்கு யோக பிள்ளைங்களான்னு சொல்லலாம், கடன் வாங்குவான் வாங்க மாட்டான்னு சொல்லலாம், கடனே இல்லாத வாழ்வானான்னு சொல்லலாம். சாதகத்தில் தெரிஞ்சிக்க முடியாத விஷயமே இல்லை. இதை வந்து சரிவர தெரிஞ்சிக்காமல் சாதகம் சொல்வதனால் மக்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுகிறது. பாதிப்பான குடும்ப சாதகம் நிறையா நான் பார்த்திருக்கிறேன். அதுக்கோசரம் தான் நான் சாதகம் பார்க்கும்போது விழிப்புணர்வாக இருப்பதில்லை, நம்ம விழிப்புணர்வாக நான் பார்க்குறேன் அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மையான கருத்து. ஒரு சகோதரனுக்கு வீடு இருக்குதான்னு பார்க்குறோம். இது இப்போ முதல்ல சொன்னது சாதகருக்கு. இப்போ ஒரு தம்பி, முதல் தம்பிக்கு வீடு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. தம்பி வீடே இல்லை இருக்கிறான், வீடு கீடு எப்போச்சும் கட்டுவானா அப்படின்னு அண்ணங்காரன் வந்து கேட்குறான். அது எப்படி எடுக்கிறது? இந்த உடன் பிறந்த சகோதரர் அப்படின்னா அந்த உறவு எப்படி நாம் எடுக்கணும்னா, மேசத்துக்கு 3ஆம் இடம் முதல் தம்பியாகவும், மேசத்துக்கு 5ஆம் இடம் ரெண்டாவது சகோதரனாகவும், மேசத்துக்கு 7ஆம் இடம் மூணாவது சகோதரனாகவும் இப்படி எடுத்து வரிசையாக எடுத்துகிட்டு போகிறோம். 1 to 1 எடுக்கிறோம். 3 7 5 9 இப்படி எடுக்கிற போது அடுத்தடுத்து ஒவ்வொரு தம்பிக்கு நம்ம எடுக்கிற போது ஒவ்வொரு தம்பிக்கும் வீடு இருக்குதா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கலாம். அப்போ முதல் சகோதரனுக்கு வீடு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். 3ஆம் இடம் தம்பி அப்படின்னா அந்த 3ஆம் இடத்தை ஒன்றா வச்சு 4ஆம் இடம் தான் அவனுக்கு வீடு. அப்போ இது என்ன ஆகுது? மேஷத்துக்கு 6ஆம் இடமாக வந்துடும். அப்போது முதல்ல நம்ம சாதகருக்கு எடுத்த மாதிரி 3 4ஆம் இடத்தையும் எடுத்த மாதிரி இந்த சகோதரனுக்கு 3 6ஆம் இடத்தையும் எடுக்கணும். முதல் 6ஆம் இடம் மேஷத்துக்கு 6ஆம் இடத்துக்குடையவர் இந்த 9 நட்சத்திரத்தில் எதுலையாச்சும் இருந்தால் அந்த தம்பிக்கு வீடு இருக்கும். அதேமாரி அந்த மாதிரி இல்லை, லக்கணத்துக்கு 6ஆம் இடம் இந்த 9 நட்சத்திர தொடர்பில் இருந்தால் அந்த தம்பிக்கு வீடு இருக்கும். சரி, அது இல்லை, ராசிக்கு 6ஆம் இடத்துக்குடையவர் இந்த 9 நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த தம்பிக்கு வீடு இருக்கும். அப்போது எந்த நாம் 6ஆம் இடம் வந்து வீடு கட்டும் அமைப்பில் இருக்குதோ அது எந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு வருதோ தசா புத்தி, அப்போ வீடு கட்டுவீன்னு அந்த சகோதரனுக்கு சொல்லிவிட முடியும். இது ஒரு முதல் தம்பிக்கான விளக்கம். சரி, இப்போ வந்து தாய் மேல் வீடு இருக்குமா ஒரு கேள்வி. எங்கள் அம்மா மேலே கரையம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போ இருக்குதா இல்லையாங்கிறதையும் நம்ம சொல்லணும். அதுக்கு எப்படி பார்க்கணும்? மேசத்திலிருந்து 4ஆம் இடம் தாயை எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தப்பல பாருங்கள், அதிலிருந்து 4ஆம் இடம் அம்மாவுக்கு வீடு. அப்போ 4ஆம் இடங்கிறது அம்மாவாகவும் அதிலிருந்து 4ஆம் இடம் அம்மாவுக்கு வீடாகவும் எடுக்கிறோம். அப்போ என்ன இடமாகும்? மேசத்துக்கு 7ஆம் இடம். அப்போ மேசத்துக்கு 7ஆம் இடத்துக்குரிய கிரக நிலைப்பாடு, அந்த கிரகம் சுக்கரனாக வரும். அந்த கிரகம் இந்த 9 நட்சத்திரம் அபிட்டம், சித்திரை, மிருகாசிரம், பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி, இந்த நட்சத்திர தொடர்பில் இருந்தால் தாய் மேல் வீடு இருக்கும். சரி, மேசத்துக்கு 7ஆம் இடத்துல இல்லை, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துக்குடையவர் இந்த நட்சத்திரம் 9 நட்சத்திர தொடர்பில் இருந்தால் தாய் மேல் வீடு இருக்கும். சரி, அதுலேயும் இல்லை, ராசிக்கு 7ஆம் இடத்துக்குடையவர் இந்த 9 நட்சத்திர தொடர்பில் இருந்தால் தாய் மேல் வீடு இருக்கும். இப்போ அம்மா மேலே வீடு இருக்குதா இல்லையாங்கிறதுக்கு கண்டுபிடிக்க நிலைப்பாடு இவ்வளோதான். இதை யார் வேணாலும் கண்டுபிடிக்கலாம், கடினமான கணக்கே இல்லை. அந்த சாரம் மட்டும் தெரியணும். சாரம்னா 9 கிரகம் இருக்குது. 9 கிரகத்தின் சாரம் ஒவ்வொரு கிரகமும் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்குது, இதுதான் ரொம்ப அவசியமானது. ஒரு சோசியர் சாரம் தெரியாமல் சோசியம் சொன்னால் அதை விட தவறும் இல்லை. அப்போ சோசியம் பார்க்குறதுக்கு பாருங்கள், 5 சப்ஜெக்டு அழகாக வேணும். அந்த 5 சப்ஜெக்டில் சாதகம் சொன்னால் சாதகம் சொன்னது சிறப்பில்லை. இப்போ 5 சப்ஜெக்ட்னா என்ன அப்படின்னு வேணும்ல. தெளிவாக சொல்கிறேன், அதை மிக தெளிவாக சொல்கிறேன். இதை வந்து நன்கு உள்வாங்கி செயல்பாட்டு கொண்டு போனால் அவ்வளோ பெரிய விஷயங்களை நாம் சாதகத்திலிருந்து எடுத்து மக்களுக்கு வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஆய்வில் நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு கொடுக்குறப்போ அதை கையில் எடுத்து செயல்பாட்டு கொண்டு போங்க. மாணவருக்கும் சொல்கிறேன், சாதகம் தெரிஞ்ச மக்களுக்கும் சொல்கிறேன், சாதகம் தெரியாத சோசியருக்கும் சொல்கிறேன்.
இப்போ வந்து ஒரு சிலர் வந்து வீடு கட்டுறாங்க அப்படின்னா ஸ்க்ராட்ச்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ புதுசாகவே பிளான் போட்டு இந்த இடத்துல இந்த இது வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு ஜாதகமெல்லாம் பார்த்து தான் கட்டுறாங்க. அப்படி கட்டும் போது கூட ஏதாச்சும் ஒரு தடங்கள் வரும், உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். அந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் வந்து அனுபவிப்பாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எதனால் நடக்குது சார்?
அது எதனால் நடக்குதுன்னா, இப்போ 4ஆம் இடத்துக்குடையவர் வந்து இந்த 9 நட்சத்திர தொடர்பில் இருப்பார். அதை வந்து அஸ்வினி மக மூலம் கேது நட்சத்திரம் வாங்கின கிரகம் தொடர்பு கொள்ளும். அப்படி தொடர்பு கொள்ளும்போது அதில் தடுங்கல் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாந்தி அப்படிங்கிற கிரகம் அந்த நாளுக்குடையவரை தொடர்பு கொண்டால் அந்த மாதிரி தடுங்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தசா புத்தி நடக்கிற கிரகம் என்ன தசா புத்தி நடத்துகிறாரு அவரை வந்து இந்த ராகு கேது நட்சத்திரம் வாங்கின கிரகம் பார்வை கொடுத்தால் அந்த தடுங்கல் வரும். இதுதான் அதுக்கு காரணம்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறப்போ வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து கையில் வச்சுட்டு கட்டுறதில்ல. ஏதாச்சும் ஒரு லோன் போட்டோ இல்லை கடன் வாங்கியோ தான் வந்து வீடு கட்டுறாங்க இல்லைங்களா? இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ வீடு கட்டுறதுனாலுமே அது வந்து கடன் தானே. இப்போ கடன் வந்து ஏற்படுது அப்படின்னா அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
அதாவது கடன் அப்படின்னாவே மாந்தி செவ்வாய் சேர்ந்தால் கடன். உலகம் முழுக்க இதான் உண்மை. கடனுக்கு காரணம் யார் அப்படின்னா செவ்வாய் மாந்தி. செவ்வான்னா சேமிப்பு. உலகம் முழுக்க சேமிப்புங்கிற கிரகம் செவ்வாய். அப்படி இருக்கிற போது இந்த செவ்வாயோட மாந்தி தொடர்பு இருந்தால் அவர்கள் வந்து கடன் வந்து ஆயுள் காலம் மட்டும் கடனாளியாக இருப்பார்கள். அப்போ அவங்க வீடு கட்டும் நிலை இருந்தால் அவங்களுக்கு வீடு கட்டுற நிலைப்பாடு இருக்குது அவங்களுக்கு.
ம். ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்க? லோன் வாங்கி தான் கட்டுவாங்க.
ம்.
அந்த லோன் வாங்கி கட்டிவிட்டு அந்த கடனை கட்ட அத்தனை துன்பப்படுவாங்களாம்.
ம். ஆமாம்.
அப்படி அந்த நிலைப்பாடு ஏற்படும். இப்போ செவ்வாய் மாந்தி சேர்க்க அதை குரு வந்து பார்க்கறார்.
ம். ம்.
ஈஸியாக கடன் கட்டிவிடுவாங்க. கடன் வாங்குவாங்க, கடினம் இல்லாத கடன் கட்டிவிடுவாங்க. இதுதான் அதனுடைய நிலைப்பாடு.
ம்.
கடனே இல்லை வீடு கட்டும்போது, அதுக்கு என்ன காரணம்?
ம். ம்.
இந்த கிரக நிலை வந்து எந்த பாவகிரகங்களும் இந்த நாலு கோடி வரை தொடர்பு கொள்ளாமல் இருக்கும்.
ம்.
அதே சமயத்தில் மேசத்துக்கு எட்டக்கூடிய செவ்வாயும் லக்கணத்துக்கு எட்டக்கூடிய கிரகமும் கெடாமல் இருக்கும்.
ம்.
2 8 கெடாமல் வீடு கட்டுற நிலைப்பாடு ஒருத்தருக்கு இருந்தால் அவங்க கடன் வாங்காத வீடு கட்டுவார்கள்.
ம். ஓகே.
கடன் வாங்குவதற்கு ஒரு காரணம், கடன் வாங்காததுக்கு ஒரு காரணம், இவ்வளோதான்.
ம். இப்போ வந்து புது வீடு அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், அந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நடக்கும். அதே ஆப்போசிட்டாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதற்குண்டான கிரக நிலைகள் எப்படி இருக்கும்?
அதாவது ஒரு சாதகத்தில் வந்து 9 கிரகம் இருக்குது. 9 கிரகத்தில் வந்து நம்ம ராகு கேது மாந்தியை வந்து பாவகிரகங்களை எடுத்துக்கிறோம். அப்போ மற்ற 6 கிரகத்தை சுபகிரகமாக எடுக்கிறோம். இந்த 6 கிரகம் சுபகிரகம் வந்து பாவகரங்கள் தொடாமல் 4 கிரகம் இருந்துட்டால் அவங்க வீட்டில் எப்பயுமே சுபகிரகம் நடந்துக்கிட்டே இருக்கு. 6 கிரகத்தையும் பாவகரங்கள் கட்டி கட்டிவிட்டு தொடர்பில் இருந்தால் அவங்க வீட்டில் சுபகிரகம் நடக்கிறது அறுதி, தடைப்பட்டுக்கிட்டே போகும்.
ம் ம் ம்
சுபகிரகமும் நல்ல முறையாக நடக்காதான்.
ம்
சுபகிரகம் பண்ணுவாங்க, அது இடையூறாக ஆயிரும். இதுதான் அதனுடைய அமைப்பு.
ம். இப்போ வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் வந்து ஆல்ரெடி வந்து இடம் வாங்குவாங்க இல்லைங்களா? ஃப்யூச்சரில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி இடமெல்லாம் வாங்குவாங்க. இப்போ அந்த மாதிரி இடம் வாங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்களை வந்து கவனித்து நம்ம இடம் வாங்கணும் சார்?
அதாவது வீடு கட்டும்போது நம்ம சாதகத்தில் என்ன திசையில் இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த திசையை நோக்கி இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா சோசியக்காரர் சொல்லுவாங்க.
ம்
அப்படிலாம் இல்லை, இயற்கையாக ஒரு இடம் நமக்கு இந்த இடம்தான் விதிப்பயன் இருக்கும், அந்த இடம்தான் அமையும். அப்போ இந்த 3 4ஆம் இடத்துக்குரிய கிரக நிலை வந்து பாவகரங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அந்த இடம் வந்து பஜாரில் கிடைக்கும். பாவகரங்கள் தொடர்பு இருந்து வீடு கட்டுற அமைப்பு இருந்தால் இந்த சந்து பொந்தில் வீடு கிடைக்கும்.
ஓகே.
இதுதான் அதனுடைய நிலைப்பாடு.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீடு, சொந்த வீடு அமைப்பு வந்து இப்போ தானாகவே கட்டுறது ஒன்று இருக்கும், பூர்வீக சொத்து வர்றதுன்னு ஒரு விஷயம்.
3,
ஸோ இந்த மாதிரி வந்து சொந்த வீடு அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி அமைப்பு வந்து யாருக்கெல்லாம் இருக்கும் சார்?
அதாவது சூரியன் வந்து செவ்வாய் நட்சத்திர தொடர்பு. சூரியன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கணும். செவ்வாய் நட்சத்திரம் வாங்கின கிரகம் சூரியனை தொடர்பு கொள்ளணும். அப்படி இருந்தால் பூர்வீகத்தில் வீடு கட்டி சுகமாக வாழ்வார்கள்.
ம்
பூர்வீகத்தில் வில்லங்கம் இல்லாத வீடு கட்டுவார்களாம்.
ம்
சூரியன் செவ்வாய் நட்சத்திரம் பெற்றிருக்கணும், சுக்கிர நட்சத்திரம் பெற்றிருக்கணும். இந்த 2 நட்சத்திரம் பெற்றிருந்தால் அவிட்டம், சித்திரை, மிருகாசீரம், பூரம், பூரணம், பரணி இந்த நட்சத்திரத்தில் சூரியன் இருந்துட்டால் அந்த மெத்தை வீடு அந்த பூர்வீகத்தில் டார்ச் வீடு கட்டுவாங்க.
ம்
அதில் வில்லங்கம் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
அப்படி இல்லை, நாளுக்குடையவரனுடைய நிலைப்பாடு தான் நல்லா இருக்குது. சூரியன் வந்து கெட்டு போயிட்டார், பூர்வீக சொத்து இல்லை, அப்போ இந்த இவங்களே இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க.
ம் ஓகே.
இவ்வளோதான்.
ம் ம் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ பூர்வீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது வந்து இந்த சொத்து பிரச்சனை தான். இப்போ அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாகுது இல்லைங்களா? இது வந்து சுமூகமாக முடியணும். பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே இருக்குதான் செய்யுது. அது வந்து சுமூகமாக முடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
அதாவது பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருக்குதுங்கிற போது சூரியனுடைய அமைப்பில் சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருப்பார், மாந்தியினுடைய தொடர்பு அங்கே இருக்கும். அப்படி இருக்கிற போது அந்த பூர்வீகம் வந்து பிரச்சனைக்குள்ளாயிரும்.
ம்
அதே சதய நட்சத்திரமும் சூரியனை தொட்டு விட்டால் அந்த சொத்து வந்து பல பிரச்சனை நடந்து பாதி சொத்து வெளியாளுக்கு விற்று போடுவாங்க, பாதி சொத்து மட்டும் இந்த இவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த சொத்து வில்லங்கப்பட்டு தான் பங்கு பெரியும்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து வாடகை வீட்லேயே இருப்பாங்க இல்லைங்களா? லைஃப் ஃபுல்லாகவே வந்து வாடகை வீட்லேயே அவங்க லைஃப் வந்து முடிஞ்சு போயிடும். அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கனவுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அது வந்து நினைவாகணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான அமைப்பு இருக்கணும் சார்?
அதாவது ஒரு சாதகத்தில் வந்து இந்த 9 நட்சத்திரம் தொடர்பே நாளுக்குடையவர் இல்லாமல் நாலுக்குடையவரே இந்த 9 நட்சத்திரம் அவிட்டம், சித்திரை, மிருகாசீரம், பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி. இது வந்து 3 நாலாம் இடம், மேஷத்துக்கு நாலு, லக்கணத்துக்கு நாலு, ராசிக்கு நாலு. இந்த 3 நாலாம் இடத்துக்குடையவரும் இந்த நட்சத்திரத்தில் இல்லாமல் அந்த 3 நாலாம் இடத்துக்குடையவரையும் பாவகரங்கள் தொடர்பு கொண்டால் ஆயுள் காலம் மட்டும் சொந்த வீடு கிடையாது. அதுக்கு வழிமுறையே கிடையாது. வாழ்வசனே அவ்வளோதான்.
இப்போ வந்து வாடகை வீட்லேயே இருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து அப்பா அம்மா வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் அவங்க வந்து வீடு வாங்குவாங்க சார்?
அதாவது தந்தை மேல் தாய் மேல் கரையுமே இருக்காது. அப்போது 3 ஏழாம் இடமும் கெட்டுவிட்டால் தாய் மேல் இடமில்லை. இந்த தந்தைக்கு பாருங்கள், எத்தனாம் இடம் வீடாக வருதுன்னா குரு தான் அப்பாவுக்கு வீடு.
ம்.
உலகம் முழுக்க குரு நல்லா இருந்தால் தந்தை மேலே வீடு, குரு கெட்டு போனால் இல்லை, இது உண்மை. ஏழாம் இடம் கெட்டு போனால் தாய் மேலே வீடு இல்லை. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே அப்படி இருக்குது. குரு வந்து சதயத்தில் இருக்கார், இல்லை மாந்தியோடு இருக்கார், இல்லை திருவாதிரையில் இருக்கார். இப்படி இருந்தால் தந்தை மேலே ஆயுள் காலம் மட்டும் சொந்த வீடு கரையும் பண்ண முடியாது.
ம்.
அப்படியே பண்ணிவிட்டால் அந்த வீடு விலை போயிடும். இது ஒரு அமைப்பு. அப்படி இருக்கிற போது தாய் மேலே இல்லை தந்தை மேலே இல்லைங்கிற போது பிள்ளைங்க சாதகத்தில் அந்த நாலாம் இடம் வலுத்து இருந்தால், அந்த பிள்ளைங்க ஜாதகத்தில் நாலாம் இடம் வலுத்து இருந்தால் அந்த பிள்ளைங்க மூலியமாக இவர் வீடு கட்டலாம்.
ம்.
அந்த அமைப்பு இருக்குது. அந்த தசா புத்தியில் அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல தசா புத்தி வரும்போது வீடு கட்டுற அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ வீடு கட்டுறதுக்குன்னு குறிப்பாக தசாபுத்திகள் இருக்கா? ஒரு ஒரு ராசிக்குமே அப்படி ஏதாவது இருக்கா சார்?
வீடு கட்டுறதுக்குன்னு தசா புத்தினா இவ்வளோ தான். அதாவது முதல்ல சொன்ன கருத்துக்கள் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு வந்து இந்த 9 நட்சத்திரத்தினுடைய திசை நடக்கணும், புத்தி நடக்கணும். அது நாளுக்குடையவர் இந்த நட்சத்திரத்தில் இருக்கணும், இவ்வளோதான். நாளுக்குடையவர் இந்த 9 நட்சத்திரத்தில் யாராச்சும் ஏதாச்சும் ஒரு நாளுக்குடையவர் இருக்கணும்.
ம்.
அவிட்டம், சித்திரை, மிருகாசீரம், பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி இந்த நட்சத்திரத்தில் பிள்ளைங்க சாதகத்தில் ஏதோ ஒரு நாளுக்குடையவர் வாங்கியிருந்து அந்த தசாபுத்தி வரும்போது அந்த தாய் தந்தைகள் வந்து அந்த பிள்ளைங்க மூலியமாக அந்த வீடு கட்டுவார்.
ம். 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 ஓகே சார், ரொம்ப சிறப்பு. இப்போ வந்து ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு ஒரு ராசி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ராசியின் பேரில் வந்து நிறைய சொத்துக்கள் வாங்குறது, அடுக்கடுக்காக வந்து நிறைய சொத்துக்கள் வாங்குறது, வெளிநாட்டில் வந்து சொத்துக்கள் சேர்க்கிறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து யாருக்கு இருக்கும் சார்?
அதாவது இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 9 கிரகம்னு சொன்னேன், 3 கிரகம் பாவ கிரகம் சொன்னேன், 6 கிரகம் நான் சுப கிரகம்னு சொன்னேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த 6 கிரகத்தில் சனி பகவானும் சுக்கிரனும் செவ்வாயும் குருவும் இந்த 4 கிரகம் கெடாமல் இந்த 6 கிரகத்தினுடைய தொடர்பு இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு எப்பயுமே யோகம்தான், லைஃப் லாங் யோகம்தான். அடுத்தடுத்து நல்ல காரியம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ வந்து பாசிவ் இன்கம்காக நிறைய பேர் வந்து இந்த அடுக்கடுக்காக வந்து வீடுகள் கட்டி வாடகைக்கெல்லாம் விடுறாங்க இல்லைங்களா? காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கட்டுவாங்க, இந்த மாதிரியான கட்டமைப்பெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து யாருக்கு அமையும் சார்? ஏன்னா வந்து வாடகைக்கு வந்து வீடு கட்டுறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து அது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஜாதக ரீதியாக அதுக்கான அமைப்பு எப்படி இருக்கும்?
அதாவது வீடு கட்டுற அமைப்பு வந்து அதிகமான வீடு கட்டி வாடகைக்கு விடும் நிலைப்பாடு கிரகம் என்னன்னு கேட்டால் 6 கிரகம் சுபகிரகம்னு சொன்னேன். அந்த 6 கிரகம் சுபகிரகத்தில் 4 கிரகம் அந்த 9 6 நட்சத்திர தொடர்பில் இருந்தால் அவங்க வீடு கட்டி வாடகைக்கு விடும் தன்மை உண்டு.
ம்.
அவிட்டம், சித்திரை, மிருகசீரிஷம், பூரணம், பூரணம், பரணி அதிக இந்த நட்சத்திரத்தில் 4 கிரகம் தொடர்பில் இருந்தால் அவங்க சொந்த வீடு கட்டி வாடகைக்கு பிறருக்கு விடும் நிலைப்பாடு லைஃப் லாங் இருக்குமா.
Okay sir. இப்போ வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த பிளான் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டாப் ஆகிடும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அந்த கட்டி முடிக்கிற வரைக்கும். அது வந்து இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இல்லை ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குமா சார்?
சாதக ரீதியாக தான் அதில் பிரச்சனை இருக்கும்.
ம்.
இட பிரச்சனையெல்லாம் இடத்தினால பிரச்சனை வர்றதுக்கு வாழ்வசனே கிடையாது. இந்த இடம் சரியில்லாத இடம், இதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வாஸ்து சாஸ்திரப்படி அதெல்லாம் சொல்லுவாங்க. என்னுடைய கருத்து கணிப்புப்படி சாதகத்தில் அந்த இடையூறு இருந்தால் அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது.
ம்.
சாதகத்தில் அதுக்கு இடையூறு உண்டு.
என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கும் சார் அப்போ?
எந்த மாதிரி கிரகம்னா இப்போ இந்த வீடு கட்டுற நிலை தான் முதல்ல சொன்ன மாதிரி தான். வீடு கட்டுற கிரக நிலை கிரகத்தை வந்து பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டால் அந்த தடை ஏற்பட்டு நடக்கும், நின்று போகும்.
ம். ம்.
பிறகு ஒரு வருஷம் கழித்து கூட மறுபடியும் கட்டக்கூடிய நிலைப்பாடெல்லாம் வரும்.
ம்.
சில வீடுகள் வந்து கட்ட முடியாத அப்படியே நின்று போகிற நிலைப்பாடெல்லாம் இருக்குது.
ம்.
அதுக்கெல்லாம் காரணம் இந்த மாந்தி சதய நட்சத்திரத்தினுடைய தொடர்பு வந்தால் இதெல்லாம் அப்படி ஆஃப் பண்ணிவிடும்.
இப்போ வந்து சொந்த வீடு அமையணும் அப்படின்னா நிறைய வந்து வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? குறிப்பாக ஏதாவது வழிபாடு இருக்கா, ஏதாவது கோவில்கள் இருக்கா? ஏன்னா வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து நிறைய பேர் வந்து சொந்த வீடு வாங்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான வழிபாடுகள் ஏதாவது இருந்தால் நம்ம.
அதாவது சொந்த வீடுனுடைய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகப்பன் தான் வீட்டுக்கு அதிபதி, வேறு யாரையும் சொல்ல முடியாது. முருகன்னா வீடு, அவர் தான் வீட்டுக்கு வந்து தலைவரே, வீடு கட்டி கொடுக்கறதுக்கான முன்னணி கிரகம்.
ம்.
எங்கள் தாத்தா வந்து எங்கள் முருகப்பனை வழிபட்டுக்கிட்டே இருப்பார், எங்கள் அப்பாவும் வழிபடுவார், நானும் வழிபடுவேன்.
ம்.
அப்படி ஒரு குடும்பம் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு வீடு இல்லாமல் நிலைப்பாடு வராது.
ம்.
அப்போ அந்த வழிபாடு குறைச்சிக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து வீடு கட்டுற நிலைப்பாடு கொடுக்காது.
ம். ம்.
இதுதான் அதனுடைய அமைப்பு. இந்த வீடு கட்டுறதுக்கு தெய்வ வழிபாடு பண்ணனா வீடு கட்டிப்பிடலாங்கிறது தவறான கருத்து. எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் சாதகத்தில் இருந்தால் வீடு, இல்லைன்னா இல்லை.
ம்.
அதுதான் உண்மையை ஒழிஞ்சு இந்த தெய்வத்தை போய் கும்பிடு வீடு கட்டிப்பிடுவோம், அந்த தெய்வத்தை கும்பிடு வீடு கட்டிப்பிடின்னா அது இல்லை.
ம்.
பரம்பரை பரம்பரையாக முருகப்பனை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வீடு இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க சாதக ரீதியாக வீடு கட்டுற அமைப்பு இல்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு வீடு கிடையாது.
ம். ம்.
உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வத்தையும் கும்பிட்டாலும் வீடு கட்டுற நிலை கிடைக்காது.
ம்.
இதில் இன்னொரு சமாச்சாரம் என்னென்னா, வீடு கட்டுற நிலைப்பாடு சாதகத்தில் இல்லை. முருக வழிபாடு மறுபடியும் திரும்ப திரும்ப நம்ம வழிபடுறோம்.
ம்.
இவர் என்ன பண்ணுவார்னா, பங்காளி வீட்டில் ஏதோ ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை ஜாதகம் நமக்கு வீடு கட்டுற யோகத்தை கொடுக்கும். அதில் வந்து அதை முருகப்பனால் மட்டும்தான் முடியும்.
ம். ம்.
புரியுதா?
ஓகே ஓகே
இதுதான் அதனுடைய அமைப்பு. மற்ற தெய்வம் வீடு கட்டி கொடுக்குமா? வாய்ப்பே இல்லை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.